மக்களுக்கு நீங்க யார் அப்படின்ற போது நீங்க ஒரு பிரபலமான சிங்கர் நீங்க. ஸோ உங்களோட நிறைய பாடல்கள் இருக்கு அதுல.
<laughs> மக்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான். நான் ஒரு பாடல் பாடுறேன்.
நிச்சயம்.
So I will definitely sing. தோழா தோழா கனவு தோழா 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 தோள் கொடு கொஞ்சம் சாஞ்சிக்கணும். அந்த சாங் பாடி நிறைய வருஷமாச்சு. பட் அந்த சாங் இப்போ கேட்டாலும் அது ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அந்த சச் அ பியூட்டிஃபுல் சாங். அதுக்கு சேரன் சாருக்கு பெரிய ஒரு thanks சொல்லணும். அண்ட் பரத்வாஜ் சார், அந்த மியூசிக் டைரக்டர்.
கேரளானாலே வந்து இந்த இயற்கை தான். இந்த இயற்கை எழில் சொல்லுவாங்க. இப்போ கிரீனரியா இருக்கிற ஊரு எல்லாருக்குமே பொறாம இருப்பாங்க.
ட்ரூ.
தமிழ்நாட்டுல விட இந்த மாதிரி ஒரு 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 ஊர், இந்த மாதிரி ஒரு ஒரு பச்சை பசேல்னு இருக்கிறது வந்து எல்லாரும் அதை பார்த்து ஆசைப்படுற விஷயம் தான்.
<laughs>
இங்க பொதுவாகவே வந்து வீடுகளை சுத்தி எப்பவுமே தோட்டம், வீடு அளவு பார்த்தா சின்னதா தான் இருக்கும், தோட்டம் அதை விட பெருசா இருக்கும். ஸோ இது யார் அமைச்சது? இந்த மாதிரி அம்மா வீடு கட்டினாங்கன்னு சொன்னீங்க.
ஆக்சுவலி எங்க அம்மா இது கட்டும் போதே இதெல்லாம் இருக்கு. ஓகே, இந்த இடம்லாம் அப்படியே தான் இருந்தது. எங்க பாட்டி தான் இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கட்டியிருக்காங்க.
பராமரிச்சு.
டெஃபினெட்லி. அதுக்கப்புறம் அம்மா வந்ததுக்கு அப்புறம் அம்மா நிறைய மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க இங்க. பட் பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படியே தான். இங்கதான் அந்த வீடு இருந்தது. ஸோ அதே இடத்துல தான் அம்மா வீடு கட்டியிருக்காங்க.
இங்க இருந்து.